ونحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدق المولانا العلي العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த நிகழ்விலே எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு சமூக சேவையின் மீது ஆர்வம் உண்டாகுதல் என்ற அற்புதமான தலைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ், தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலும் மீலாது விழாக்களை ஒட்டி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறப்புப்படுத்தும் விதமாக ஊர் முழுக்க உணவு கொடுத்து கந்திரி விழாக்கள் எடுக்கப்படுகிறது. அதே போன்றே நிறைவேறாமல் தவித்துக் கொண்டிருக்கிற ஏழை குமர்களுடைய திருமண நிகழ்வுகளும் நடத்தப்படுகிறது. அதை ஒட்டி காலதாமதம் செய்யப்படுகின்ற கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தாகிய சிறார்களுக்கு செய்யப்படுகின்ற ஹத்னா செய்யும் முறையும் இலவசமாக செய்து சமூகத்தில் சேவையாற்றப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இது போன்ற சேவை மென்மேலும் வளர வேண்டும். அதுதான் இந்த மீலாது விழாவினுடைய நோக்கமும் இந்த தலைப்பினுடைய நோக்கமும். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, கொஞ்சம் யோசியுங்கள். மீலாதின் நோக்கம் என்ன? மீலாதின் நோக்கம் என்ன? ஒரு நிகழ்வை சொல்லி அதை விளக்கினால் பொருத்தம் என்று நினைக்கிறேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிப்பு நகரத்திற்கு சென்றார்களே, அந்த நிகழ்வை கொஞ்சம் எண்ணி பாருங்கள். எல்லாம் கேட்ட செய்திதான், மேலோட்டமாக சொல்கிறேன். பெருமானார் சென்றார்கள், சமூகம் கல்லால் எறிந்து அவர்களை தாக்கியது. கணுக்காலிலிருந்து ரத்தம் வழிந்தோடியது. அல்லாஹ் கேட்டு அனுப்பினான், நாயகமே ஒரு வார்த்தை சொல்லுங்கள், இரண்டு மலைகளுக்கு மத்தியில் அவர்களை வைத்து நசுக்கி விடுகிறேன். அல்லாஹ் கேட்கிறார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டாம், இவர்கள் ஏற்காவிட்டாலும் இவர்களுக்கு பின்னால் உள்ள சமுதாயம் ஏற்றுக்கொள்வார்களே என வேண்டாம் என்று மறுத்து விட்டார். இந்த நிகழ்வை கொஞ்சம் நம்மோடு ஒப்பிட்டு பாருங்க. ரோட்லே நடந்து செல்கிறோம், ஒரு பைத்தியம், ஊரெல்லாம் அறிமுகமான ஒரு பைத்தியத்தை பார்க்கிறோம்.
ஐயோ பாவமே, நல்ல இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரே, இறக்கப்பட்டு அந்த பைத்தியத்தை கொஞ்ச நேரம் உற்று பார்க்கிறோம். அந்த பைத்தியம் திரும்ப பதிலுக்கு நம்மளை பார்த்து, என்னடா என்ன உத்து பார்க்கிற, என்னடா என்ன உத்து பார்க்கிற, உன் பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துட்டு போடான்றது. என்னடா என்ன பார்க்கிற, உன் பாட்டு உன் வேலையை பார்த்துட்டு போ. என்ன நடக்கும்? தலைக்கு உச்சிக்கு போய்விடும் கோபம். பார்த்து எப்படி அவன் சொல்லலாம்? பைத்தியம் என்று தெரிகிறது, பைத்தியம் இப்படித்தான் பேசும் என்று தெரிகிறது. தெரிந்ததற்கு பின்னாலும் பைத்தியம் சொல்லுகின்ற ஒரு வார்த்தையே நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையே. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த சமுதாயம் சென்னப்பாடா படுத்தியது. பெருமானாரை இந்த சமுதாயம் சென்னப்பாடா படுத்தியது. ஓட ஓட மக்காவில் எல்லாம் துரத்தியது. மக்காவுடைய வீதிகள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடுகிறார்கள். எங்காவது சிறிது நேரம் அமர்வதற்கு இடம் கிடைத்து விடாதா, சற்று நேரம் இளைப்பாறிக் கொள்வேனே, ஓடுகிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துரத்தி துரத்தி நாயகத்தை ஒரு இடத்துல அமர போனார். கதவை சாட்டி உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தார், இந்த சமூகம் என்னை ஒதுக்கி வைத்து விடும் என்று அப்புறப்படுத்தி துரத்தி விட்டார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நினைத்து பாருங்கள், அவ்வளவு இன்னல், கணுக்காலில் இருந்து ரத்தம் வடிந்தோடுகின்ற அளவிற்கு தொல்லை தந்ததற்கு பின்னாலும் பைத்தியக்காரர், சூனியக்காரர், பொய்யர், இவர் பேச்சை கேட்காதீங்கள், வலியுறுத்திக் கொண்டிருக்கிறார் என்று பெருமானாரை பற்றி இந்த சமுதாயம் ரொம்ப மட்டமாக கேவலப்படுத்தி துன்பப்படுத்தியதற்கு பின்னாலும் கூட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயம் அழிந்து விடக் கூடாது என்று அக்கறை செலுத்துகிறார்களே. ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய அக்கறை இந்த சமுதாயத்தின் மீது இருந்திருக்கிறார். அந்த அக்கறை இந்த உம்மத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த மீலாது விழாக்கள் வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தை வளர்ப்பதற்காக வேண்டி, இந்த உம்மத்தினுடைய மேலோங்கி போக வேண்டும் என்ற அந்த கவனத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தியாகத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். நினைத்து பாருங்கள், அக்கறை வளர வேண்டும். பெருமானாருக்கு உண்டான இந்த சமுதாயத்தின் மீது உண்டான அக்கறை போட்டு நமக்கும் அக்கறை உண்டாக வேண்டும். அப்படி அக்கறையை உண்டாக்காதனால தான் இன்றைக்கு வழிகொண்டு கொண்டிருக்கிறது சமூகம். போதைக்கு அடிமைப்பட்டிருக்கிறார்கள், மதுவுக்கு அடிப்பட்டிருக்கிறார்கள். மதுவையும் ஒரு சொட்டு போட்டா கூட ஹராம் என்று சொன்னது, ஒரு சொட்டு வாய்க்குள்ளே போனாலும் ஹராம் என்று சொன்ன மார்க்கத்தில் இன்றைக்கு சர்வசாதாரணமாக போலீஸ்களின் ரிப்போர்ட், எங்கள் மதத்தை சார்ந்தவர்கள் குடிப்பதை காட்டிலுமே உங்கள் சகோதரர் தான் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள், கஞ்சாவை கடிமைப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு இந்த சமூகம் போயிருக்கிறதுக்கு காரணமே சமூகம் அக்கறை எடுக்கவில்லை. ரசூலுல்லாஹ்வுக்கு இருந்த அந்த அக்கறை இந்த சமுதாயத்துக்கு இல்லாமல் போய்விட்டது. உண்டாக்க வேண்டும். ஒரு நிகழ்ச்சியை நான் சொல்லு, அப்படியே எப்படி உண்டாக்குவதற்கு ஒரு வழி, சமுதாயத்தில் உள்ள மக்கள் இளைய சமுதாயத்திற்கு பொறுப்பு கொடுக்க வேண்டும்.
சமுதாயத்தில் இன்னைக்கு வேலை இல்லை, வேற என்ன காலேஜ் போயிட்டு வந்தா படிக்கிறான், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், படிச்சு முடிச்சதுக்கு பிறகு வெளிநாட்டுக்கு எங்கேயாவது வேலை போகணும், 3 வருஷம் 4 வருஷம் சும்மா இருக்கிறான் ஊர்ல. அந்த 3 வருஷம் 4 வருஷம் தான் இந்த போதைக்கு அடிமைப்பட்டு விடுகிறார். அந்த நேரத்தில் பள்ளிவாசல் நிர்வாகிகள் எல்லாம் இங்கே வாரப்பா, உனக்கு இந்த பொறுப்பு, இந்த வேலையை செய் என்று சொல்லி அவரை இன்வால்வ் படுத்துங்கள். அப்படி இன்வால்வ் படுத்தினீர்களே ஆனால் உள்ளே வந்ததற்கு பின்னால் இந்த சமுதாயத்தின் மீது அக்கறை அவர்களுக்கு வரும். இந்த சமுதாயத்தில் நடக்கிற பிரச்சனைகளை அவர்கள் கையில் எடுப்பார்கள். இந்த சமுதாயத்தில் உள்ள நிலைமையை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். நிலைமையை புரிய வைக்க வேண்டும். சமுதாயத்தில் இருக்கிற நிலைமையை புரிய வைக்க வேண்டும். அடிமைப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் எவ்வளவோ சேவைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. வாட்ஸ்அப்பின் வாயிலாக எங்கோ ஒரு மூலையில பலஸ்தீனத்திலே யாருக்காவது ஒருவருக்கு இடம் ஏதாவது இன்னல் வந்து விட்டால் இங்கே துடிக்கிறோம். ஹரீசுனா அலைஹிமா அனித்தும் அசீசுன் அலைஹிமா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரவுஃபுர் ரஹீம். ரசூலுல்லாஹ்வுக்கு உள்ளதை பொண்ணு இந்த சமுதாயத்துக்கு அக்கறை இருக்குது. ஆனால் மேலோங்க வேண்டும், இன்னும் மேலோங்க வேண்டும். ஏன் மேலோங்க வேண்டும் என்று சொல்கிறேன் என்றால், இந்த சமுதாயத்தில் இன்றும் கடைக்கோடியில எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள். தாம் புள்ள ஆசைப்பட்டு கேட்டதை கூட வாங்கி கொடுக்க முடியாமல் சிரமப்படுபவர்கள் என்றும் இருக்கிறார்கள். என் புள்ள ஆசைப்பட்டு சாக்லேட் கேட்டானே, என் புள்ள ஆசைப்பட்டு பிரைட் ரைஸ் கேட்டானே, எங்கேயோ ஒரு மூலையில யாரோ சாப்பிடுவதை பார்த்து விட்டு நானும் சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்பட்டு கேட்டானே, வாங்கி கொடுக்க முடியவில்லை. எத்தனை பேர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார். தாம் புள்ள ஆசைப்பட்டு ஒரு டிகிரி எடுத்து படிக்கணும் என்று ஆசைப்பட்டா, டாக்டருக்கு படிக்கணும் என்று ஆசைப்பட்டா, இன்ஜினியருக்கு படிக்கணும், கலெக்டருக்கு படிக்கணும் ஆசைப்பட்டான். அந்த ஆசை நிறைவேற முடியல. காரணம், இடத்துல பொருளாதார வசதி இல்லை, தாப்பனார் இறந்து போய்விட்டார், என்னாலே என்ன செய்ய முடியும் என்ற தாயினுடைய நிலையை அனுசரித்து அந்த ஃபீல்டே வேணாம் என்று தன்னுடைய மனதுக்குள்ளே தன்னுடைய மனதை கல்லாக்கி கொண்டு எத்தனையோ சகோதரர் இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற மக்களை தட்டி உசுப்பி, மகனே நீ கஷ்டப்படாதே, உன் ஃபீல்டை எடுத்து நீ படி, என் தடையை அடமான வைத்தாவது எப்படியாவது உன்னை படித்து கரை சேர்க்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது, நான் அதை செய்வேன் என்று சொல்லி எத்தனையோ தாய்மார்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் வாழ்க்கையில். அவர்களையெல்லாம் பார்த்து உதவிக்கரம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இந்த சமுதாயத்துக்கு இருக்கிறது. பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பு இருக்கிறது, அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லுவதற்குண்டான களம் தான் இந்த மீலாது களம். சொல்லுங்கள், உரக்க சொல்லுங்கள், சமுதாயத்தில் உள்ள மக்கள் அனைவர்களுக்கும் சொல்லுங்கள். இன்றும் தெளிவாக சொல்வேன், பள்ளிவாசலை நிர்வகிக்கிற அத்தனை பேர்களுக்கும் சொல்லுங்கள். ஒரு முடிவை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். என்ன முடிவென்றால், என் ஊரில் உள்ள யாரும் எந்த சூழலிலும் என்ன நிகழ்ச்சியாக இருக்கட்டும், என் ஊரை விட்டு வெளியூருக்கு போய் லெட்டர் பேடை கொண்டு போய் நிப்பாட்டி எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று சொல்லுகின்ற நிலையை வரக்கூடாது. என் ஊர்ல உள்ள யாருக்காண்டியும், என் ஊர்ல இல்ல யாரும் தன்னுடைய தேவையை முன்னிட்டு வெளியூர்ல போய் எனக்கு வேண்டி உதவி செய்யுங்க வரக்கூடாது. அதற்கு முன்னால் உங்கள் ஊரிலேயே ஏதாவது ஒரு கட்டுப்பாடை ஏற்படுத்துங்கள், ஏதாவது ஒரு பைத்துல் மாலை உருவாக்குங்கள், ஏதாவது ஒன்றை செய்து அந்த மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும்படியான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று தூண்டி விடுவதற்கு தான் இந்த மீலாது களம்.
சேவையிலே மனப்பான்மை வேண்டும், சேவை மனப்பான்மை நமக்கு வேண்டும் என்று உரக்க சொல்லுகின்ற மீளாது களம். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, ஒன்றொரு செய்தியும் சொல்லுவேன். உங்களிடத்துல இருக்கிறதை கொஞ்சம் கொடுத்து பாருங்க. என்ன கொட்டி என்னத்தை கட்டி என்ன கொண்டு போக போகிறோம்? காரூனிடத்துல இல்லாத செல்வமா? காரூனிடத்துல இல்லாத செல்வமா? அவன் செல்வத்தை சுமந்து செல்வதற்கே ஒட்டகம் தேவைப்பட்டது. அவ்வளவு செல்வம் என்ன ஆனது? செல்லா காசுகளாகத்தான் போனது. செல்லா காசு, நம் காசு நமக்கு பயனுள்ளதாக வேண்டுமா? நமக்கு கீழே உள்ளவர்களை நீங்கள் பார்த்து அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும். பெரிய சேவையெல்லாம் செய்ய தேவையில்லை. ஊர் உள்ள அத்தனை பேர்களையும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு மனிதருமே உங்களை சுற்றி இருப்பவர்களை, உங்களுக்கு நெருக்கமானவர்களை நீங்கள் ஆதரவு கொடுத்தால் போதும். அவர்களுக்கு நீங்கள் உதவிக்கரத்தை நீட்டினால் போதும், துனியாவில் உள்ள ஏழ்மை ஒழிக்கப்பட்டு விடும். அந்த ஏழ்மையை ஒழிக்க வேண்டும் என்று அற்புதமாக உணர்த்துகின்ற களம் தான் இந்த மீலாது களம். அந்த ஆர்வத்தை நமக்கு உண்டாக்கி இருக்கிறது. நீங்கள் கையில் எடுங்கள். இரஹமு மன் ஃபில் அர்தி யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பூமியில் உள்ள அத்தனை பேர்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு இரக்கம் காட்டான். உதவிக்கரம் நீட்டுங்கள். இந்த சமுதாயத்தில் உள்ள மிகப்பெரிய வீக்னஸ் என்ன தெரியுமா? சகோதர சமயத்தை தாழ்ந்தவர்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மெட்ராஸ்ல இருப்பாங்க. மெட்ராஸ்ல இருப்பவரிடத்தை நீங்க பாருங்களேன், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜாமான் வாங்க போகும்போது பாத்தீங்கன்னா பக்கத்துல ஜாமா இருக்கு. எங்க ஒரு பொருளை வாங்குவதற்காண்டி ஒரு கடையில போனோம். வாங்க போனீங்கன்னா அவங்ககிட்ட இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி அனுப்ப மாட்டார். என்ன செய்வான்? பக்கத்துல அந்த கடைக்கு போ, அந்த கடைக்கு போ, இந்த கடைக்கு போ, இந்த கடைக்கு போன்னு சொல்றாரே, அதெல்லாம் யாரு கடை? தன் சொந்தக்காரர் கடை. தன் சொந்தக்கார அண்ணன் தம்பி எல்லாத்தையும் சுற்றி கொண்டு வந்து நிப்பாட்டி விட்டு வாழப்பா என்று வாழ வைக்கிற அந்த மனப்பான்மை நமக்கு வேண்டும். உங்கள் அண்ணனை வாழ வையுங்கள், தம்பியை வாழ வையுங்கள், சொந்த பந்தத்தை வாழ வையுங்கள். அதை வாழ வைத்தாலே துன்யா முழுக்க ஒவ்வொருவருமே இதை கையில் எடுத்து விட்டால், நம்மை சுற்றி இருப்பவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற அக்கறை வந்து விட்டால், உங்கள் காசு பணத்தை கொஞ்சம் இறையுங்கள் அவர்களுக்காக வேண்டி, உங்கள் சொத்துக்களை கொஞ்சம் இறையுங்கள் அவர்களுக்காக வேண்டி. இதை மட்டும் நீங்கள் செய்து விட்டீர்களே ஆனால் துன்யாவில் ஏழ்மையை ஒழித்து விட முடியும் என்று உரக்கச் சொல்வதற்குத்தான் இந்த மீலாது விழா. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட ஒரு சூழலை வெகு விரைவில் உண்டாக்க வேண்டும். அதுதான் இந்த மீலாது விழா நம்மை ஆர்வப்படுத்துகின்ற மிக முக்கியமான செய்தி என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.